ப்ரௌனி யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ எல்லோரும் சாப்பிட்றது, விரும்பி சாப்பிட்றது ப்ரௌனி தான். ஸ்வீட் இல்லாத ப்ரௌனி சாப்பிட்றாங்க, ஸ்வீட் போட்டும் சாப்பிட்றாங்க, ராகி ப்ரௌனி எல்லா ப்ரௌனியும் சாப்பிட்றாங்க. இப்போ நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஒருத்தவங்க வந்து என் கஸ்டமர் வந்து என்கிட்ட ப்ரௌனி வந்து ஒரு கேஜி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன் கேஜி யாருக்கு அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டு வந்து குட்டீஸ்க்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து பர்த்டே இன்றைக்கி, அதனால சொல்லிட்டு எனக்கு ஒன் கேஜி கட் பண்ணாமல் அப்படியே கொடுத்து விட்ருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ப்ரௌனியை செஞ்சு நல்லா பேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரண்டு டப்புன்னு கட் ஆகிட்டு, எல்லாலாம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தான் கரண்டு வந்தது. கரண்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் மாவெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சு ரெடி பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்ததா சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு நோம்பு நேரம் இல்லை, இவ்வளவு நம்ம டென்ஷன் ஆகி இந்த ப்ரௌனி எப்படியும் செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்ட கஸ்டமருக்காகவே நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி நான் வந்து சூடாக ஆறுனதுக்கப்புறம் கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பேக் பண்ணி வைக்கிறதுக்கே டைம் ஆயிடுது. ஏன்னா நம்ம நோம்பு நேரமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இஃப்தாருக்கு வேறு நம்ம வந்து ரெடி பண்ணுறதா இருக்குது. அதனால சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நீங்களே வந்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. காலையில் வந்து நான் வந்து மீன் வாங்கியிருந்தேன். இது வந்து காணாங்கத்தை மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நோன்பு வைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கழுவி கழுவி மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கடல் பாசி காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் பாசியும் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். கடல் பாசி வந்து என் ப பையனும் வந்து இந்த மாதிரி ஃப்ளேவர் போட்டு கொடுத்தா தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவானோ, விரும்பி சாப்பிடுவானோ. சும்மா வந்து ஒயிட்டில் கொடுத்தா அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டானோ. இந்த மாதிரி ஜெல்லி இந்த மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காய்ச்சி கொடுத்தா தான் நல்லா சாப்பிடுவானோ. அதனால சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கிறது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் தான் செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ஆனில் போட்டுங்க. நம்ம போடுறது எல்லாமே உடனேக்கு உடனே உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன போடலாம்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.